1000 2000 ஏக்கர் பகுதியில் கொண்டக்கடலை வருட வருடம் சாகுபடி செய்து வருகிறோம்.
தொடர்ந்து வந்து ஒரு 2 மாத காலம் நல்ல மழைங்க. இதனால் கொஞ்சம் நம்ம வந்து வேர்ப்புழு விழுந்து ரொம்ப செடி அழுகி போச்சுங்க.
அந்த மருந்து வாங்கிட்டு அடிங்கிறாங்க, நாங்களும் கொண்டு வந்து அடிக்கிறோம். புழுவும் சாகிறது, ஒன்றும் சாகிறதில்ல. எப்படி நாங்கள் விவசாயம் பண்ணுறது?
நமது தமிழகத்தில் வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே பனிக்கடலை அதிக அளவில் பயிரிட்டு வருகின்றனர். அதற்கடுத்ததாக கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் சர்க்கார் சாமக்குளத்திற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளம்படை மற்றும் கீரணத்தம் ஊராட்சிகளில் ஒரு சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் வந்து வண்டல் மண் பகுதி உள்ள பகுதிகளில் மட்டும் கொண்டைக்கடலை எனப்படும் பனிக்கடலை விதைத்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களாக பருவநிலை மாற்றத்தினால் மார்கழி மாத மழை மண்ணுக்கு உதவாது என்ற முதுமொழிக்கேற்ப பருவம் மாறி மழை பெய்து வருவதால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது.
சுமார் 1000 2000 ஏக்கர் பகுதியில் கொண்டக்கடலை வருட வருடம் சாகுபடி செய்து வருகிறோம். இந்த கொண்டக்கடலை மட்டும்தான் நீங்கள் விவசாயம் செய்கிறோம். வேறு கரிசல் மண்ணுக்கு மானாவாரி இருப்பதால் வேறு எந்த பயிர் சாகுபடி செய்ய எங்களுக்கு வாய்ப்பில்லை. இந்த கொண்டக்கடலை போடும்போது ஐப்பசி மாதம் அந்த முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் கடலை மழை பெய்ந்தால் அந்த சமயத்தில் நாங்கள் கடலை பயிரிடுவோம்.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா பட்டத்தில் போட்டோம். ஆனால் பட்டா தவறி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு வந்துச்சுங்க. ஏன்னா தொடர்ந்து வந்து ஒரு 2 மாத காலம் நல்ல மழைங்க. இதனால் கொஞ்சம் நம்ம வந்து வேர்ப்புழு விழுந்து ரொம்ப செடி அழுகி போச்சுங்க. அப்புறம் வந்து என்ன கேட்டால் நோவு தாக்கல் அதிகம். இதனால் வந்து அந்த கிளைமேட்டு மாறினால புழு எக்கச்சக்கம். இந்த ட்ரிப்பு குடியானவங்க எல்லாருமே ஒரு 3 மருந்து 4 மருந்து அடித்தாச்சு. அப்புறம் பார்த்தா நம்ம செடி வந்து வேர் புழு விழுந்தோடனே செடி வந்து ரொம்ப ரொம்ப நோய் பழுத்து கிடக்குதுங்க செடி.
பூச்சிகள் அதிகமாக உற்பத்தி ஆகிறது. அந்த பூச்சியை கட்டுப்படுத்த மருந்துக்கு கடைக்காரர்கள் மருந்து வந்து எங்களுக்கு கொடுத்தால் மட்டும் புழு சாவதில்லை. இப்போ என்ன தயாரித்து கொடுக்குறாங்களோ எங்களுக்கு தெரியும். நாங்களும் வந்து அந்த மருந்து வாங்கிட்டு அடிங்கிறாங்க, நாங்களும் கொண்டு வந்து அடிக்கிறோம். புழுவும் சாகிறது, ஒன்றும் சாகிறதில்ல. எப்படி நாங்கள் விவசாயம் பண்ணுறது?
இந்த கொண்டக்கடலை வந்து உடுமலைப்பேட்டை, கீரணம், இங்கே மாதிரி வெள்ளமடை அந்த மாதிரி களிமண்ணில் மட்டும்தான் நல்லா வளருது. அது வருஷத்துக்கு ஒரே முறை பனி காலத்தில் மட்டும்தான் இந்த பயிர் பண்ண முடியும். முதல்லாம் வந்து இது ஒரு டைம் போட்டு 2 டைம் 3 டைம் மருந்து அடித்தா விளைய எடுத்துடலாம். இப்போ வந்து 5-6 டைம் அடித்தாலும் அந்த ஈல்டு எடுக்க முடிய மாட்டேங்குது. முதல்ல வந்து ஏக்கராவுக்கு 6 மூட்டை 7 மூட்டை வந்தது. இப்போ 3 மூட்டை வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏக்கராவுக்கு ஒரு 2 மூட்டை 3 மூட்டை வர்றது அதிகபட்சம். ஒரு 50% 60% தான் வருங்க. அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 2 மூட்டை 3 மூட்டை வந்து நான் அறுவடை பண்ணுறதுக்கு ஏக்கராவுக்கு 4000 ரூபா. அது பிடுங்கறக்கு 4000-லேருந்து 5000 ரூபா பிடுங்கறக்கே கொடுத்தாகணும். அது போக ஒரு மூட்டைக்கு வந்து 600 700 ரூபா கூலிங். மூட்டைக்கு 100 கிலோ வந்தால் அரைக்கிற மிஷினுக்கு குவிண்டாலுக்கு 600 700 கேட்குறாங்க. இது எப்படி பிடுங்குறதுக்கே சரியாக போகுது. இது என்ன கட்டுப்படியாகும்?
அப்புறம் இதுக்கான விலை, உரிய விலை கிடைக்கிறதில்ல. வெறும் எல்லாம் இவங்கெல்லாம் சிண்டிகேட் அமைச்சிட்டு ஒரே வியாபாரி வந்து இந்த விலையினா தான் எடுத்து போய் இல்லாட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எங்களிடத்தில் வியாபாரி வந்து 50 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிவிட்டு வெளியே கொண்டு போய் 100 ரூபா, 120 ரூபா அவங்க நினச்ச ரேட்டுக்கு விற்கிறாங்க.
பவர் ஸ்ப்ரேயர் வச்சு மருந்தடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் கிடைக்கிறதில்ல. ட்ரோனு கூப்பிட்டோமுன்னா போன வருஷம் 450 ரூபா, இந்த வருஷம் 600 ரூபா கேட்குறாங்க ஒரு குடத்துக்கு. இந்த நிலைமை போயிட்டு இருந்ததுன்னா விவசாயத்தில் வர்ற காசு அதுக்கே பத்தாமல் போயிட்டு தான் இருக்குது ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு.
இதை பார்த்து தமிழக அரசு பார்த்து இந்த மழை நிவாரணிக்கு ஏக்கருக்கு ஒரு 30,000 25,000 30,000 கண்டிப்பாக கொடுத்தா தான் அடுத்து வர்ற காலத்தில் விவசாயம் வெள்ளை மடக்குள்ளே பண்ணுவாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
அதிகாரிகள் வந்து எங்களை போடுங்கள் போடுங்கள், விவசாயத்தை நீங்கள் பெருக்குங்கள் பெருக்குங்கள், பல மீட்டிங்கள் சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். நாங்கள் எப்படி விவசாயம் செய்வது? ஆள் பற்றாக்குறை, கவர்மெண்ட்டு என்ன பண்ணுது? நாங்கள் இந்த 15 வருஷமாக ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஆட்களை எங்கள் பகுதிக்கு வேலைவாய்ப்பு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுப்பதில்லை. இப்படி இருந்தால் இந்த விவசாயம் நாளடைவில் அழிந்துவிடும்.
கடலை வந்து அரசாங்கம் வந்து மானிய விலையில் வந்து விதைக்கிறதுக்கு விவசாயிகள் கொடுக்க சொல்லி அரசாங்கம் சொல்லிகிட்டு இருக்குது. ஆனால் எந்த விவசாயிகளுக்கும் வேளாண்மை துறையிலேருந்து இது நாள் வரைக்கும் விதைக்கல அளவுக்கு கொடுத்ததா எங்களுக்கு தெரியல.
முக்கியமானது இந்த கடலைக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறதில் இதில் வந்து இன்சூரன்ஸே வர்றதில்லை. 2020-21 இந்த கடலைக்கு எல்லாருமே எல்லா விவசாயிகளும் இன்சூரன்ஸ் பண்ணாங்க. எல்லா கலெக்டர் ஆஃபீஸு, வேளாண்மை விரிவாக்கத்துறை, முன்னாள் எம்எல்ஏ ஆறுக்குட்டி இவங்க எல்லோரும் வந்து நேரடியாக பார்வையிட்டு சென்றாங்க. எல்லா கடலையுமே கருகி கிடந்தது. இன்சூரன்ஸ் வரும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இன்சூரன்ஸு வரவே இல்லை. எல்லாருமே பணம் கட்டி ஏமாந்தது தான் மிச்சம். இது இன்சூரன்ஸ் பண்ணால் உடனே பணம் கொடுக்கணும். இவங்க இன்சூரன்ஸுக்கு இழப்பீடு வந்து கொடுக்குறக்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும்.
பனிக்கடலையானது மாசி மாதம் அறுவடை செய்து வெளி மாநிலங்களில் ஒரிசா, பீகார் போன்ற மாநிலங்களில் அரசு கொள்முதல் செய்து இதனை வந்து சத்துணவு திட்டங்களிலும் பள்ளிகளில் உள்ள இதுகளிலும் வழங்குகின்றனர். அதுபோன்று தமிழக அரசும் அரசு விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளிலும் சத்துணவு திட்டத்திலும் இந்த கொண்டைக்கடலை இணைத்து விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை கிலோ 80 ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டும். நமது வெள்ளமடை மற்றும் கீரணம் பகுதியில் கொள்முதல் மையம் துவங்க வேண்டும். மற்றும் பனிக்கடலை வந்து பாதுகாப்பதற்கான குடோன்கள் வசதிகள் வந்து இங்கே கிடையாது. அதற்கும் வந்து அரசு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
இதை அரசாங்கம் கருத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவை எடுத்து எங்களுக்கு சில உபகரணங்கள் எல்லாம் கொடுத்து மானிய விலையில் மருந்து, மானிய விலையில் உரம் இதெல்லாம் கொடுத்தால் நாங்களுக்கு விவசாயம் பண்ண முடியும். இல்லாவிட்டால் விவசாயம் அழிந்துவிடும்.